مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
ஒவ்வொரு ஊரிலும் ஒரு 1000 சதுரடிகள் பாவமே செய்யாத இடமாக, ஒவ்வொரு ஊரிலும் ஒரு 1000 சதுரடிகள், உலகத்தில் லட்சக்கணக்கான சதுரடிகள் இருக்கலாம். ஒரு ஊர் என்று சொன்னால் லட்சக்கணக்கான சதுரடிகள் இருக்கலாம். அதிலே பரிசுத்தமான இடம் என்று சொன்னால் இறை இல்லங்கள், அல்லாஹுவை இறைவனை வணங்கக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல பாவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை. இங்கே மதுவிற்கு வேலை இல்லை, மாதுவிற்கு வேலை இல்லை, பொய்க்கு வேலை இல்லை, போராமைக்கு வேலை இல்லை, பேராசைக்கு வேலை இல்லை, ஒருவர் ஒருவரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வேலை இல்லை. இங்கே இறைவனிடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்காக வேண்டி வருவதற்காக உருவாக்கி வைக்கப்பட்ட இடம்தான் இறை இல்லம். இந்த 1000 சதுரடி புனிதமான இடம். இங்கே பாவம் செய்வதற்கு வேலை இல்லை. இங்கே பாவம் செய்வதற்கு யாருக்கும் மனசும் வராது. இங்க வந்து பெரும்பாவங்கள் நடக்குமா சொல்லுங்க? ஊர்ல எந்த இடத்துல வேணுமானாலும் பெரும்பாவங்கள் நடந்திருக்கலாம், இனிமேல் நடக்கலாம். ஆனால் இறை இல்லங்களில் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டா? இல்லை. இப்போ பரிசுத்தமாக்கி வைக்கப்பட்ட ஒரு இடம் ஒவ்வொரு ஊரிலும் தேவை. இது பரிசுத்தமான இடம், பாவங்களை விட்டு பரிசுத்தமான இடம். இங்கே வந்து யாரும் எந்த விதமான பாவத்தையும் நினைப்பதற்கு வாய்ப்பில்லை. அல்லாஹுவை தொழ வரக்கூடிய அந்த வேளையிலே, இறை இல்லத்திலே இறைவனை தொழுவதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே யாரை பற்றி நினைப்பதற்கு நமக்கு என்ன வேலை? இங்க வந்து 5 நிமிடம் 10 நிமிடம் பள்ளிவாசலுக்குள்ள வருகின்றோமா? நாம் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி வருகின்றோம். இங்க அந்த நேரத்துல வேற வேலைகளை பார்த்தோம்னு சொன்னா இந்த இறை வணக்கம் எப்படி இருக்கும்? பார்ப்பதற்குத்தான் நேரம் இருக்குமா? லுகருக்கு வாரம் நம்மளே கரெக்டா வக்துக்கு வந்து தக்பீர் கட்டினோன்னு வாரோம், தொழுது முடிச்ச உடனே போயிடுவோம். ஒரு 10 நிமிஷம் இருப்போம், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான். அந்த 15 நிமிடத்திலே தான் இறைவனிடத்திலே உங்களுடைய தேவைகளை கேட்க முடியும், பாவ மன்னிப்புகளை கேட்க முடியும், அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கான வேண்டுதல்களை வைக்க முடியும். உங்க வீட்டிலிருந்து வைக்கலாம், உங்க தெருக்கல்ல இருந்து வைக்கலாம். அதை விட இது புனிதமான இடம், அதை விட இது பரிசுத்தமான இடம், பாவமே நிகழாத இடம். இந்த இடத்துல பாவம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குதா? இங்க கிடையாது. இங்க வந்து மது குடிக்கக்கூடியவர்கள் மது அறிந்துவிட்டு உள்ளே வர முடியாது. பெரும்பாவங்கள் செய்துவிட்டு பெரும்பாவம் செய்திருக்கக்கூடிய அந்த நிலையிலே உள்ளே வருவதற்கு நாம் அனுமதிப்போமா? ஒருவர் மது அறிந்திருக்கிறார், நம் வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருவோம். என்ன செய்ய, நம்ம அண்ணனா போயிட்டாரு, நம்ம தம்பியா போயிட்டாரு, நம்முடைய உடன்பிறப்பு ஆகிவிட்டார், நம்முடைய கணவனாக ஆகிவிட்டார், என்ன செய்யறது? சரி பரவாயில்ல, ஆளை குளிப்பாட்டி உள்ள கொண்டு போய் வச்சுக்கோ அப்படின்னு நம்ம வீடுகளிலே அளவு பண்ணுவோம், அனுமதிப்போம். பெரும்பாவம் செய்தவரை கூட அவர் செய்து விட்டார் என்று தெரிந்தால் பள்ளிவாசல்ல அனுமதிக்க முடியுமா? அனுமதிப்பார்களா? அனுமதிப்பதற்கு ஏதேனும் அனுமதி இருக்கிறது? இல்லை. தெரியாமல் அவராக ஏதேனும் சண்டையிட்டு உள்ளே வந்து விட்டால் பரவாயில்லை. வேண்டுமென்றே இங்கே உள்ள ஒரு கடையில போய் சண்டை போடலாம். ஒரு கடையில நின்றுட்டு இந்த மாதிரி மது குடித்தவர்கள் சண்டையிடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். எங்காவது பள்ளிவாசலுக்கு வந்து சண்டையிட்டார்கள் என்று எங்காவது பார்க்க முடியுமா? முடியாது. எவ்வளவு பரிசுத்தமான இடம் பள்ளிவாசல் என்பது. அல்லாஹுவை வணங்கக்கூடிய, இது இறைவனை வணங்கக்கூடிய இடங்கள். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஏன் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்? ஒவ்வொரு மகல்லாவிற்கும், ஒவ்வொரு பகுதிக்கும், ஒவ்வொரு இடத்திற்கும். நான் ஒரு ஊர்ல ஒரு இடம் தான் இருந்துச்சுன்னா அவ்வளோ கூட்டத்துக்கு போய் தாங்காது. அப்போ ஒவ்வொரு பகுதிக்கும், ஒவ்வொரு மகல்லாவிற்கும், ஒவ்வொரு தெருக்கும் இப்படி ஒரு 40, 400, 1000 சதுரடிகள் உருவாக்கி வைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? இது ஒரு பரிசுத்தமான இடம், பாவம் நிகழாத இடம். இங்கே பொய் பேசுவதற்கு அனுமதி இல்லை. போராமைப்படுவதற்கோ பேராசை கொள்வதற்கோ அல்லது வேறு ஏதேனும் பெரிய பாவங்களை செய்வதற்கோ இங்க வந்து அல்லாஹுவை தான் தொழ முடியும். சிறுக்குங்கிற பாவத்தை இங்க வைக்க முடியுமா? பள்ளிவாசல்களிலே சிறுக்கு செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா? இல்லை. சிறுக்கு செய்வதற்கு வழியே கிடையாது. இங்கே அல்லாஹுவைத்தான் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும். நாம் சொன்னாலும் சரி, சொல்லவில்லை என்று சொன்னாலும் சரி, இமாம் சொல்வது நம்முடைய காதுகளிலே கேட்கும். அல்லாஹு அக்பர் என்று ஒவ்வொரு 18 ஃபர்லான ரக்காத்துகளிலும் அவர் ஒவ்வொரு முறை குனியும் போதும் எழும்போதும் அவரை நிமிரும் போதெல்லாம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் போதெல்லாம் அல்லாஹு தான் பெரியவன் என்ற அந்த எண்ணம், அல்லாஹ் ஒருவன் தான் அனைத்தையும் காட்டிலும் பெரியவன் என்ற அந்த எண்ணம், அல்லாஹுவை துதிக்கக்கூடிய இடம் மிகவும் பரிசுத்தமான இடம் பள்ளிவாசல். அல் மசாஜித் அஹப்பு இலல்லா. இந்த உலகத்திலே இறைவனுக்கு பிடித்தமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் எது? அல்லாஹுருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு இடம் எது? நம்ம வீடை பிடிக்குமா? இல்ல அந்த வீடு வந்து இப்ப பயங்கரமான வீடுங்க, பெரிய வீடுங்க, இந்த ஊர்லயே அந்த மாதிரி ஒரு வீடு கிடையாது அப்படின்னு சொன்னா அந்த வீடை பிடிக்குமா? என் தாஜ்மஹாலை பிடிக்குமா சொல்லுங்க? உலகத்தினுடைய 7 அதிசயங்களிலே ஒன்றுதான் தாஜ்மஹால்னு சொல்றோம். சாய்ந்த கோபுரம் என்று சொல்கின்றோம் சீனாவிலே. இப்படி ஜப்பான்ல பெரிய ட்வின்ஸ் டவர்லாம் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, ஈஃபில் டவர்லாம் இருக்குதுன்னு சொல்றோம். அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? எத்தனையோ மாடி கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ அல்லாவிற்கு பிடித்தமான இடம் என்ன? 40 சதுரடியோ 400 சதுரடியோ அறைகள் கிடையாது. ஒரே ஒரு ஹால் தான் பெரிதாக கட்டி வைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இறை இல்லங்கள் தான், பள்ளிவாசல்கள் தான். எங்கே தன்னுடைய நெற்றியை பூமியிலே கீழே வைத்து அல்லாஹுவிற்கு சஜிதா செய்கின்றோமோ அந்த இடம் அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மசாஜித் பள்ளிவாசல் அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் அப்படி கட்டி வச்சிருக்காங்க. பரிசுத்தமான இடம், அல்லாஹுவை நாம் துதிக்கக்கூடிய இடம், நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை கேட்பதற்கு பவர்ஃபுல்லான ஒரு இடம் இருக்கின்றது என்று சொன்னால் அது பள்ளிவாசல் தான். பள்ளிவாசலை பத்தி சொல்லும் போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தரஜாக்கள், அந்தஸ்துகள், உங்களுடைய கண்ணியங்கள் உயர வேண்டுமா? உங்கள் வாழ்விலே ஏதேனும் கிடைப்பது அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இப்ப என்ன செய்யணும், நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா அப்படின்னு நபிகள் நாயகம் சகாபாக்களை பார்த்து கேட்கிறார். உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியது இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நபிகள் நாயகத்திட்ட சகாபாக்கள்கிட்ட நபிகள் நாயகம் கேட்கிறாங்க. பலா யா ரசூலல்லாஹ் சொல்லித்தாங்க, அதுக்கு தானே வெயிட் பண்றேன்னு ஒரு 3 விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஒரு 3 விஷயத்தை சொல்லி கொடுக்கிறாங்க. என்ன விஷயம்? அல் உலு இக்ராஹுல் உலு, உலுவை பரிபூரணமாக செய்வது. உலுவை என்ன செய்யணும்? பரிபூரணமாக ஒழு செய்வது. ஒழு செய்யறதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்ல, ஒழு செய்யறதுன்னா எல்லாத்துக்கும் தெரியும். கையை கழுவணும், முகத்தை கழுவணும், கையை அப்புறம் மணிக்கட்டு வரை கழுவணும், அப்புறம் தலைக்கு மசகு தலையை லைட்டா முடியை தடைச்சிட்டு அப்புறம் கால்களை கழுவி கொண்டால் ஒழு. இதை பரிபூரணமாக செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இக்ராஹுல் உலு, உழுவை பரிபூரணமாக செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள். பரிபூரணமாக செய்யறதுன்னா என்ன? ஒரு ஆள் அவசர அவசரமா ஒழு செய்வார், டைம் ஆயிடுச்சு தொழுகைக்கு போகணுங்கிறதுக்காக. இப்போ முகத்தை கழுவணும்னா முகங்கிறது எதுல இருந்து எது வரைக்கும் முகம்? நெற்றியினுடைய முடியினுடைய துவக்கத்திலே இருந்து, நெற்றியினுடைய முடியினுடைய துவக்கத்திலே இருந்து தொண்டை குழி வரை முகம். தொண்டை குழி இருக்கா இல்லையா? இது வரைக்கும் முகம். இந்த காதுல இருந்து இந்த காது வரைக்கும் முகம். இதுல உள்ள எல்லா இடமும் நினையணும். சிலர் ஒழு செய்வாங்க, ஒழு செய்யும் போது இந்த பகுதியெல்லாம் நினையாம இருக்கும். சிலர் ஒழு செய்வார்கள், நெற்றியில சில இடங்கள் நினையாம இருக்கும். சிலர் ஒழு செய்வார்கள், ஒரு காதனுடைய அருகாமையிலே அவருக்கு உடல் நினையாமல் இருக்கலாம், அந்த முகம் சரியாக நினையாமல் இருக்கலாம். இப்ப பரிபூரணமாக ஒழு செய்யுங்க. கை கழுவுறோம், சில பேர் இப்படி சட்டையை போட்டு கை கழுவும் போது இது வரைக்கும் தான் மடிச்சு விட்டுருப்பாங்க. இப்ப எது வரைக்கும் கை கழுவ வேண்டும்? முட்டிக்கை முடிவு வரை கை கழுவ வேண்டும். இப்படி பரிபூரணமாக ஒழு செய்யுங்க. முதல் விஷயம் என்ன விஷயம்? வாழ்வுல கிடைக்கக்கூடியது இன்னும் அதிகமா கிடைக்கணும்னா என்ன செய்யணுங்கிறதுக்கு சொல்லக்கூடிய காரியம். இது யாரு சொன்னா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய விஷயம். அப்போ பரிபூரணமாக ஒழு செய்யணும். ஒரு ஒழுவை அடிக்கடி செய்தார் என்று சொன்னால், அதுவும் பரிபூரணமாக செய்தார் என்று சொன்னால் அவர் சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒழு செய்துவிட்டு செய்யக்கூடிய துவா இருக்கா இல்லையா? அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அவர் தன்னை சுத்தப்படுத்துகிறார். சுத்தமாகிவிட்டு அவர் கேட்கக்கூடிய துவா இருக்கா இல்லையா? அந்த துவாவை அல்லாஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பரிபூரணமாக ஒழு செய்யுங்க, இது உங்களுடைய வாழ்விலே கிடைக்கக்கூடியது அதிகமாக கிடைக்க செய்யும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? அல் குதா இலல் மசாஜித், பள்ளிவாசலுக்கு நீங்கள் நடந்து செல்வது. பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய அந்த எட்டுக்கள், எடுத்து வைக்கக்கூடிய அந்த எட்டுக்கள் இருக்கிறதா இல்லையா? அது உங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தும் என்று நபிகள் நாயகம் சொன்னார். அப்ப பள்ளிவாசல் எவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்த இடமாக இருக்கிறது. வேறு ஏதேனும் இடத்திற்கோ அல்லது வீட்டிற்கோ நடந்து செல்வது அது உங்களுடைய பாவங்களை மன்னிக்காது, உங்களுடைய அந்தஸ்துக்களை கூட்டாது. ஆனால் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வது என்பது உங்களுடைய ஒரு பாவத்தை குறைக்கிறது, உங்களுடைய ஒரு அந்தஸ்தை கூட்டுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பள்ளிவாசலுக்கு நீங்க நடந்து வரும்போது, அதுக்காக நடந்துதான் வரணுமான்னு நடக்க முடியல, இந்த காலத்துல பைக்கில் வரணும்னு சொன்னா அது எத்தனை அளவு தூரம் வருகிறீர்களோ அந்த அளவு தூரத்திற்கோ உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு பாவம் மன்னிக்கப்படும், ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படும். எது பக்கம் வர்றதுக்காக? பள்ளிவாசல் பக்கம் நீங்கள் நடந்து வந்தால். எந்த வீட்டுக்காவது அப்படி இருக்குதா? உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறீங்க, 1000 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்குது, அந்த 1000 கிலோமீட்டருக்கோ ஒரு பாவம் மன்னிக்கப்படும், உங்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்படும் இருக்குதா? ஆனா இன்னொன்னு இருக்குது, சொந்தத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக சென்றால், சொந்தத்தை நாம் நெருங்கி வாழ வேண்டும் என்பதற்காக சென்றால் அதற்கான கண்ணியம் அந்தஸ்தும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு தரப்படும். ஆனால் பள்ளிவாசலுக்கு வரும்போது நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? நீங்க ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு வந்தால் ஒரு எட்டு எடுத்து எடுத்து வைக்கிறீங்களா இல்லையா? ஒவ்வொரு 8 கால் எடுத்து அடி 8 எடுத்து வைக்கும் போதெல்லாம் ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு. எவ்வளவு பெரிய பாக்கியம்! எந்த இடத்திற்கு? பள்ளிவாசலுக்கு வருவதற்கு அல்லாஹு தஆலா வழங்கி இருக்கக்கூடிய மாபெரும் பாக்கியம். இன்னொரு விஷயத்தை நபிகள் நாயகம் சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வந்து இன்திலாரு ஸலாத்து பஅத ஸலாத், ஒரு தொழுகை முடிந்து விட்டது, அடுத்த தொழுகை எப்போன்னு காத்திருக்கிறது. லுகருக்கு வந்துட்டோம், இனிமேல் அடுத்த லுகருக்கு தான் பார்க்கணும். இல்ல ஜும்மாவுக்கு வந்துட்டோம், இனிமேல் அடுத்த ஜும்மாவிற்கு தான் பார்க்க வேண்டும் என்று இல்லாமல், ஜும்மா லுகர் முடிந்து விட்டது, அசர் தொழுகையை தொழுது விட வேண்டும் என்று காத்திருந்து அந்த தொழுகையை தொழுவு. அதுக்காக பள்ளிவாசலே காத்திருப்பதல்ல. அசர் லுகர் முடிச்சிட்டு அசர் வரைக்கும் பள்ளிவாசலையே வெயிட் பண்ணி காத்திருக்கணும்னு இல்லை. அசர் டைம் வந்துருச்சுன்னா அந்த டயத்துக்கு போய் தொழுதரணும், அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்படி 3 விஷயத்தை யார் செய்கிறார்களோ, ஒழுவை பரிபூரணமாக செய்துவிட்டு பள்ளிவாசலின் பக்கம் தங்களுடைய காலடி எட்டுக்களை அதிகமாக எடுத்து வைத்து நடக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசலுக்காக அதிகமாக நடந்து சென்றவர் அப்படின்னா ஜும்மாவுக்கு மட்டும் வரக்கூடியவருக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா? 5 நேர தொழுகைக்கும் அதிகமாக ஒரு பள்ளிவாசலுக்கு வந்துகிட்டே இருக்காரு. சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காம போயிடும். சில நேரத்துக்கு வருவாங்க, சில நேரத்துக்கு பள்ளிவாசல் பக்கம் போகக்கூடிய பாக்கியமே கிடைக்காம இருந்துவிடும். இது அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பாக்கியம். பள்ளிவாசல் பக்கம் அடிக்கடி நாம் சென்று சென்று வருகின்றோம் என்று சொன்னால், அதுவும் தொழுகைக்காக. சில பேர் இருக்காங்க, பாத்திரம் எடுக்கிறதுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. கல்யாண வீடு, எங்க வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம், பள்ளிவாசல்ல தான் பாத்திரம் இருக்கும், பாத்திரத்தை எடுத்துட்டு போறதுக்காக பள்ளிவாசலுக்கு வந்த. இன்னும் சில பேர் இருக்காங்க, சொல்லக்கூடாது, கழிவறையை பயன்படுத்துவதற்காக பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அதுக்கு பள்ளிவாசல் பக்கம் வந்து விட்டு கழிவறையை பயன்படுத்தி விட்டு அதுக்காகவே சில பள்ளிவாசலை பூட்டியே வச்சுட்டாங்க. நம்ம பள்ளிவாசல் மட்டும்தான் ஐயம்பேட்டையில திறந்திருக்கு, ரயிலடி பள்ளிவாசல் மட்டும்தான் ஐயம்பேட்டையில திறந்திருக்கு. மற்ற எல்லா பள்ளி, நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு போய் பாருங்க, எல்லாத்தையும் மெயின் கேட்டை லாக் பண்ணிட்டாங்க, பூட்டிட்டாங்க. ஆனா நம்ம பள்ளிவாசல்ல யாரெல்லாமோ கழிவறைக்கு வராங்க, அது வேற விஷயம். அப்ப கழிவறையை மட்டும் பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்க. இவங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா? பாத்திரம் எடுக்க வரக்கூடியவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா? தான் பைக்கை விட்டுட்டு வர போனாரு, அவர் வாக்கிங் போக வந்தாரு, பைக்கை விடுறதுக்காக பள்ளிவாசலுக்கு வந்தாரு, பைக்கை விட்டுட்டாரு, போகும்போது பைக் எடுத்துட்டு போனாரு. இவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா? இவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா? அதுக்காக நான் பள்ளிவாசலுக்கு வந்தேன், நான் பைக்கை விடுறதுக்காக பள்ளிவாசல் அல்லாட்ட போய் பேச முடியுமா? லுகர் தொழுகைக்கு வரல, அசருக்கு வரல, மக்ரீபுக்கு வரல, ஆனால் இவர் பைக்கை விடுவதற்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வந்தார்னு சொன்னா அதற்காக பாவ மன்னிப்பு கிடைக்குமா? யாரையும் குறை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை, இதுல எல்லோரும் கட்டுப்பட்டவர்கள் தான், யாரும் விதிவிலக்கு அல்ல. ஆனால் இத்தகைய பாக்கியம் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போகக்கூடிய பாக்கியம், 5 நேர தொழுகைக்கு ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம், 10 நிமிஷம் போதுங்க, 8 நிமிஷம் தான் தொழுகை நடக்கு. நீங்க கரெக்டா வக்துக்கு வாங்க, அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுங்க, முடிஞ்ச உடனே துவா கூட ஓத வேண்டாம், நினைச்சு போயிருங்க. ஏன்னா அதுதான் ஃபர்லு இல்லைன்ட்டாங்க, அப்ப அது பரவாயில்ல, அது பாவம் கூட இல்லை. ஆனா அப்படி போயிட்டீங்கன்னா கூட உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதா இல்லையா? பள்ளிவாசலுக்கு வரீங்க, ஒரு 8 நிமிஷத்தை செலவு செய்ய முடியாதா? ஒரு 10 நிமிடத்தை இறைவனுக்காக அல்லாஹுவிற்காக நம்மால் கொடுக்க முடியாதா? பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய பாக்கியமே இல்லாமல் நாம் இருக்கிறோமே. நாம் நினைத்து கொண்டோம் நாம் உழைப்பிலே இருக்கிறோம், கடுமையான உழைப்பிலே இருக்கிறோம், வேலை வாய்ப்பிலே இருக்கிறோம், நாம் வேறு ஏதோ ஒரு விஷயத்திலே இருக்கிறோம், ரொம்ப பிஸியா இருக்கிறோம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டோம். ஆனா அல்லாஹ் நம்மை அந்த இடத்திற்கு வரவிடாமல் தடுத்து வைத்திருக்கிறான். அருள் பாக்கியங்கள் நம்மை விட்டு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்காமல் பாவங்கள் மன்னிக்கப்படுமா இல்லையா? தொழுகைக்காக நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நேரமெல்லாம் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், யாரை பற்றியேனும் ஏதேனும் தவறாக பேசியிருக்கலாம், தவறான எண்ணம் கொண்டிருக்கலாம், பேராசைப்பட்டிருக்கலாம், சில சமயங்களிலே போராமைப்பட்டிருக்கலாம், சில சமயங்களிலே ஏதேனும் செய்யக்கூடாத விஷயத்தை செய்திருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரும்போது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எட்டுக்களால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதா இல்லையா? நபிகள் நாயகம் அதனால் தான் சொன்னாங்க, பள்ளிவாசலின் பக்கம் அதிகமாக நடந்து வாருங்கள், தொழுகைக்காக நடந்து வாருங்கள். இந்த பாக்கியம் கிடைத்து விட்டால் நீங்கள் பெரும் முஸ்லீமாக இருப்பீர்கள், அல்லாஹுடைய அடியார்களிலே நல்லடியார்களில் ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடியது அதிகமாக கிடைக்கும், கிடைத்திருப்பதிலே மன மகிழ்வு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், இன்பங்கள் இருக்கும், தொந்தரவுகள் இருக்காது. பள்ளிவாசல் பக்கம் வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியமான இடங்க. எதுக்காக 1000 சதுரடி? ஏன் இதை பெரிய மாலா கட்ட முடியாதா? வாடகைக்கு கட்டி விட முடியாதா? அறைகளாக கட்டி கல்யாண மண்டபமா ஆக்கினா மாதந்தோறும் வாரந்தோறும் கல்யாணம் நடந்து வாடகை வராதா? எதுக்கு இத்தனாயிரம் சதுரடியை வேஸ்ட் பண்ணி ஊர் ஊருக்கு பள்ளிவாசலை கட்டி வைக்கணும் என்ன அவசியம்? உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மண்டபங்கள் இருக்கிறது. எத்தனையோ கல்யாண மண்டபத்துக்கு போனா பாவம் மன்னிக்கப்படாது. கூட கொஞ்சம் பாவத்தை செஞ்சுட்டு வராம இருந்தா நல்லது. கல்யாண மண்டபத்துக்குள்ள போயிட்டு பாவங்கள் செய்யாம தப்பிச்சு வந்தோம்னா நல்லது. ஆனா பள்ளிவாசலுக்குள் வந்தால் நினைத்து பாருங்கள், எத்தனை பெரிய பாக்கியங்கள் கிடைக்கும். நீங்க வந்து இங்க தொழ வேண்டாம், குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டாம், திக்ர் செய்ய வேண்டாம், சும்மா வந்து உட்கார்ந்து இருந்தா போதும்.
வேற ஏதேனும் பேச்சுக்கள் பேசாமல், தீய பேச்சுக்கள், கெட்ட பேச்சுக்கள் அல்லது வேண்டாத வெறுப்பான பேச்சுக்கள் பேசாமல் பள்ளிவாசல்ல வந்து சும்மாவே உட்கார்ந்து இருந்தா கூட நன்மை. இத்திகாஃப்னா என்னங்க? அதுதான் ஈத்திகாஃப்னா என்ன? ஈத்திகாஃப்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈத்திகாஃப்னா பள்ளிவாசல்ல வந்து தங்கி இருப்பது. சும்மா உட்கார்ந்து இருந்தா போதும். அவர் குளிக்கலாம், பாத்ரூம் போகலாம், இங்க வந்து ட்ரெஸ் மாத்தலாம், திரும்ப வந்து படுத்துக்கலாம், திரும்ப தூங்கலாம். பள்ளிவாசல்ல வந்து படுத்து தூங்கினா கூட நன்மைங்க. எந்த இடத்துல இருக்கிறது? அதற்காகத்தான் இத்தனை ஆயிரம் சதுரடிகள் ஒவ்வொரு ஊரிலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஏனோ செல்வத்தை கேட்பதற்காக வாரந்தோறும் வந்தா யாரெல்லாம் என் பையனுக்கு நல்ல வேலை வாய்ப்பத்தா, என் குடும்பத்துக்கு நல்ல வாழ்வைத்தா, செல்வத்தை தா, கோடான கோடியைத்தா என்று கேட்பதற்காக மட்டுமல்ல பள்ளிவாசல்கள், உங்கள் பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக, அல்லது நாம் செய்தவைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்லி நாம் என்ன செய்தோம், பிறர் நமக்கு என்ன செய்தார்கள், இறைவா என் வாழ்விலே ஏன் இப்படி நடக்கிறது என்பதையெல்லாம் இறைவனிடத்திலே முறையிடுவதற்கு ஒரு பரிசுத்தமான புண்ணியமான இடம் வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஊரிலும் பல ஆயிரம் சதுரடிகளை அப்படியே போட்டு பள்ளிவாசலா கட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா எவ்வளவு பெரிய சிட்டியில ஏக்கர் கணக்கில் பள்ளிவாசல் வச்சிருக்காங்க. அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு போற மவுண்ட் ரோட்ல மக்கா மஸ்ஜிது எப்படா அந்த பள்ளிவாசலை இடிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. தர்கா வச்சிருக்கிறாங்க, அதை சுத்தி கொஞ்சம் ஏக்கர் கணக்கான இடம் இருக்குது. அண்ணா சாலைன்னு சொல்லுவாங்க, அண்ணா சாலை மவுண்ட் ரோடு, அவ்வளோ பெரிய பீக்கான இடம். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கூட காலை வச்சு நிக்க முடியாது. அங்க ஏக்கர் கணக்கில் ஒரு பள்ளிவாசலை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னா அப்படி அவ்வளோ அனல் பறக்கக்கூடிய வெயில்ல அங்கதான் செக்ரட்டரியேட் இருக்கு. ஸ்டாலின் இவங்கெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய இடம் பக்கத்துல தான் இருக்குது. பக்கத்துல சுத்தி அவ்வளோ பெரிய அலுவலகம், அவ்வளோ பெரிய சிஓஸ், ஆபீசர், ஐஏஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகள் எல்லாம் அந்த பள்ளிவாசலுக்கு தான் தொழ வருவாங்க. அவங்களுக்கு அங்க தொழ முடியுமா? மாடி மாடியாக இடம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு அலுவலகம் ஏசி போட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவங்க அவங்களுடைய அலுவலகத்தை விட்டு இறங்கி வந்து மக்கா மஸ்ஜிதுக்குள் சென்று ரெண்டு ரக்காத்து இது மாதிரி ஜும்மாவுடைய நேரத்திலெல்லாம் போய் தொழுகிறாங்களே, எதற்காக? இப்படி இறைவனிடத்திலே முஸ்லிம்கள் இறைவனை தேடி வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஏக்கர் கணக்கிலே அல்லது சதுரடி கணக்கிலே ஒவ்வொரு ஊரிலும் இடம் வைக்கப்பட்டு இடம் உருவாக்கப்பட்டு பள்ளிவாசல் என்று அமைத்து வைக்கப்பட்டு இங்கே பாவங்கள் செய்வதற்கு வேலை இல்லை, பெரும்பாவத்திற்கு வேலை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பரிசுத்தமான இடம், புனிதமான இடம் ஒரு ஊரிலே இருக்கிறது என்று சொன்னால் அது பள்ளிவாசலை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட பள்ளிவாசலுக்கு உதவி செய்யறது இருக்க, அப்படி பள்ளிவாசலுக்கு நல்லது செய்யறது இருக்க, நபிகள் நாயகம் சொன்னாங்க, இங்க பள்ளிவாசலுக்குள்ள வாரீங்க, ஏதேனும் தூசி கிடைக்கிறது, அந்த தூசியை உங்களுடைய கைகளால் எடுத்து அதை வெளியே கொண்டு போய் போட்டால் அதற்கும் பாவ மன்னிப்பு என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கோ உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பள்ளிவாசல் என்பது நன்மைகளை நிரப்பக்கூடிய இடம், பாவங்களை அழிக்கக்கூடிய இடம்.
நன்மைகளை நிரப்பக்கூடிய இடம், உங்களுடைய நன்மைகளுடைய தட்டை தராசை உயர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய இடம் பள்ளிவாசல். உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டே அழித்து கொண்டே இருக்கக்கூடிய இடம் பள்ளிவாசல். இப்படிப்பட்ட ஒரு இடம் ஊர்ல எங்கேயுமே கிடையாது. உங்க வீட்டில் நீங்க எவ்வளவுதான் ஏசி போட்டு வச்சு உட்கார வச்சாலும் அந்த இடத்திற்கு இல்லாத அங்க டிவி சவுண்டு கேட்கும், அங்க கெட்ட வார்த்தைகள் நடக்கலாம், சண்டைகள் நடக்கலாம், சச்சரவுகள் நடக்கலாம், வேற ஏதேனும் தீய வார்த்தைகள் நம்முடைய காதுகளிலே விழலாம். ஆனால் பள்ளிவாசலிலே இதற்கெல்லாம் வேலை இல்லை. இங்க குர்ஆன் ஷரீஃப் ஓதப்பட்ட இடம், இந்த குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய திக்ருகள், அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய இடம். அனுதினம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பல்வேறு நெற்றிகள் தரையில் கீழே வைத்து தங்களுடைய இறைவனுக்கு முன்னால் சஜிதா செய்து இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய ஒரு புனிதமான இடம் இருக்கின்றது என்று சொன்னால் அது பள்ளிவாசலை தவிர வேறு எதுவும் இல்லை. மாமன்னர் அவுரங்கசீப் போன்றவர்கள் எல்லாம் பள்ளிவாசலிலே தலையை கீழே வைத்து சஜிதா செய்வதற்காக சென்றார்கள். ஒரு தடவை மாமன்னர் அவுரங்கசீப் இருக்கிறாரா இல்லையா, அவர் பள்ளிவாசலுக்குள்ள வரார், தொழுகைக்காக வருகிறார், ஜும்மாவுடைய தொழுகைக்காக. ஆனால் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட்டா வருகிறார். லேட்டா வந்தவர் பள்ளிவாசலுக்கு வெளியே படி இருக்குமா இல்லையா, அந்த படிக்கு பக்கத்துல தான் அவருக்கு ஜும்மாவுடைய தொழுகைக்காக இடம் கிடைக்கிறது. அங்கே படியிலே நிற்கக்கூடியவர் யாசகம் கேட்கக்கூடியவர்கள், ஜும்மாவுடைய தொழுகைக்கு யாசகம் கேட்டு வருவார்களா இல்லையா, தங்களுடைய தேவைகளுக்காக உதவி கேட்டு வரக்கூடியவர்கள் இருப்பார்களா இல்லையா, அவங்க நிற்கக்கூடிய இடம், அவங்களுக்கு பக்கத்திலே போய் நிற்கிறார். அவர்களுக்கு பக்கத்திலே போய், இன்னும் சொல்ல போனால் அந்த யாசகர் முன்னாடி நிற்கிறார், முன்சப்பிலே. மாமன்னர் அவுரங்கசீப் பின் சப்பிலே இருக்கிறார். இப்ப மாமன்னர் அவுரங்கசீப் தக்பீர் கட்டி சஜிதா செய்வதற்காக போகிறார். யாருடைய காலடிக்கு கீழே அவர் சஜிதா செய்கிறார்? தன் நாட்டிலே யாசகம் கேட்கக்கூடிய ஒரு யாசகருடைய காலடிக்கு கீழே மாமன்னர் அந்த நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய அவுரங்கசீப்பினுடைய தலை இருக்கிறது. இதுதான் பள்ளிவாசல். இங்கே ஏற்ற இறக்கங்கள் கிடையாது, இங்கே யாரும் ஈடு இணை அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. இந்த பள்ளிவாசல் என்பது அனைவரையும் சரியாக சமமாக பார்க்கக்கூடிய இடம். எல்லோரும் இறைவனுக்கு முன்னால் இறைவனுடைய இறை அடிமைகள், இறை அடியார்கள், எல்லோரும் முஸ்லிம்கள், எல்லோரும் முஃமின்கள். இவர் இப்படிப்பட்ட பாவம் செய்தவர் என்று அல்லாஹ்விற்கு முன்னால் எல்லாம் இல்லை. அல்லாஹ் நினைத்தால் நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் இறை இல்லத்திற்கு வருவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். இறை இல்லம் திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. நீ அவன் கூப்பிட்டானா பாருங்க, சொல்றமே இல்லையா? ஒரு தடவை கூட நிலம் வச்சாருங்க வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் தான் என் வீட்டுக்கு நிலம் வைக்க போறேன்னு வார்த்தை கூட சொல்லலைங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. அடிக்கல் நாட்ட போறேன்னு சொல்லுங்க, பால் காட்சிக்கு கூப்பிடலைங்க, மக கல்யாணத்துக்கு கூப்பிடலைங்க. சொல்றமா இல்லையா? அஞ்சு நேரமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஹை அலஸ் ஸலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள். ஹை என்று சொன்னால் விரைந்து வாருங்கள் என்ற அர்த்தம், வாருங்கள் என்ற அர்த்தம். ஹைனா என்ன அர்த்தம்னே தெரியாம பாங்கு சத்தத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். எத்தனை வருஷமாக நமக்கு தெரியும் ஹை அலஸ் ஸலானா என்ன அர்த்தம்? தொழுகைக்கு வாங்கன்னு அர்த்தம். ஹைனா வாருங்கள்.
ஹை ஆலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அர்த்தம். எத்தனை முறை இது அர்த்தம் புரிந்து கேட்டிருக்கின்றோம். அதனால தான் பாங்கு சொல்லும்போது அவங்க நம்மளை கூப்பிடும் போது நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பாங்கு சொல்லும் போது பயணம் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் நம்மளை இங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு, நீங்க மறுத்து போனீங்கன்னா அந்த வார்த்தையை மறுத்து போற மாதிரி தானே. மறுத்து விட்டு அவர் தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை, எனக்கெல்லாம் வெற்றி தேவையில்லை, எனக்கெல்லாம் தொழுகை தேவையில்லை, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு மறுத்து விட்டு போற மாதிரி தானே ஆகும். அதனால தான் ஒரு காலம் இருந்தது, பாங்கு சொல்லும் போது பைக்கை கூட ஸ்டார்ட் பண்ணாதான் தடுத்தாங்க. சைக்கிளை கூட அந்த காலத்துல சைக்கிளை கூட எடுக்காதன்னு தடுத்தாங்க. இன்னைக்கெல்லாம் எங்க இருக்குது? பாங்கு சத்தம் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய காலம். சத்தத்தை கொஞ்சம் கம்மியா வைங்க, வீட்டுல தூங்க முடியல, சத்தம் கொஞ்சம் கம்மியா வச்சா நல்லா இருக்கும். இன்னும் இப்போ உள்ள காலகட்டத்துல ஏங்க வெளி மைக்கெல்லாம் போட்டுக்கிட்டு, ஏன் வெளி மைக்கெல்லாம் எதுக்கு? அது பெரிய நாய்ஸா இருக்கு, பொல்யூஷனா இருக்கு, நாய்ஸ் பொல்யூஷனா இருக்குது, சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய கெடுதியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா பெரிய காலகட்டம் வந்தாலும் சரிதான், பள்ளிவாசல் நிரந்தரமாக இருக்கும். உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக, உங்களுடைய நன்மைகளை கூட்டுவதற்காக. எனவே பள்ளிவாசல் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் பள்ளிவாசல்கள் எல்லாம் காலியாகத்தான் இருக்கிறது. அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். தொழுகைக்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை கூட்டும் கூட நாம் வராமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் அருள் நம்மை விட்டு விலக்கி வைக்கப்படுகிறது. பேரருள் நம்மை விட்டு பறிபோய் கொண்டே இருக்கிறது. நம்முடைய பாவ மன்னிப்பு நம்மை விட்டு தடைபட்டு கொண்டே இருக்கிறது என்பதாகத்தான் அது அர்த்தம். நாம் எங்கு சென்றாலும் நமக்கு தொலை வைப்பதற்கு முன்னால், உங்களுக்கு தொலை வைப்பதற்கு முன்னால் உங்களுடைய தொழுகையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு இடங்களிலே போர்டுகள் வைத்திருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். என்றாவது ஒரு நாள் நமக்கு தொலை வைப்பார்கள். என்றாவது ஒரு நாள் நம்மை கிடத்தி வைத்து, நம்மை படுக்க வைத்து, நமக்கு முன்னால் நம்மை பார்த்தவர்கள் பார்க்காதவர்கள், வந்தவர்கள் வராதவர்கள் எல்லோரும் நின்று அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி தொலை வைப்பார்களே, அதற்கு முன்னால் நீங்கள் 4 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் 2 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய வலியுறுத்தக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு தர வேண்டும். 5 நேர தொழுகையை தொழுகிறதுன்னு இருக்குது, அது வாய்ப்பு. ஏதோ போக்கத்தவங்க அல்லது வீட்டில் இடம் இல்லாதவங்க வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் வரக்கூடிய இடம் இல்லை. அது அல்லாஹுடைய அருளை தேடி வரக்கூடிய இடம். இது அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய வாய்ப்பு. அது கிடைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அந்த அருளை நமக்கு தராமல் தடுத்து வைத்திருக்கின்றார் என்று அர்த்தமாகிறது. 5 நேர தொழுகையை விடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை, பள்ளிவாசல் பக்கம் அனுதினமும் வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக.